ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel friends. இன்னைக்கு வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னா, கனகம்பட்டி போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு ரிட்டர்ன் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, கனகம்பட்டி போயிட்டு நான் என்னென்ன திங்ஸ் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பிரிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வந்து அப்படியே வச்சிட்டோம். என்னைக்கு வந்து வீடியோ எடுக்கிறேனோ அன்னைக்கு வந்து அன்பாக்சிங் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குட்டி பையில என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அன்பாக்சிங்கே பண்ணுறேன். கனகம்பட்டி ட்ராவல் வந்து சூப்பராக போணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். என்னடா இந்த பொண்ணு பச்சை கலர் பொட்டு வச்சிருக்கான்னு சொல்லி பார்க்குறீங்களா? நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி வீடியோ எடுத்துட்டேன். அதனால் குங்குமம், அந்த பச்சை கலர் குங்குமம் இருக்கும் இல்லையா, இதான் பச்சை கலர் குங்குமம். ஸோ இது வந்து அன்பாக்சிங் பண்ணி வீடியோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பொட்டு வச்சேன், அந்த பொட்டு தான் இது. பட் வீடியோ வந்து நல்லா வரல, அதனால் வந்து திரும்ப வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து பச்சை கலர் குங்குமம் பேஸ்ட் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக ஒட்டியிருக்கு பாருங்கள் நெத்தியில். ஸோ இந்த ஒரு டப்பா வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த பச்சை கலர் குங்குமம் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு டப்பா வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இது வெள்ளைங்கிற பச்சை கலர் குங்கும பவுடர். இது வந்து பவுடர் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, காற்று செம்மையாக அடிக்குது, பறந்து போயிடும். இது வந்து பச்சை கலர் குங்குமம். இது வந்து குங்கும பேஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டுலேயும் வந்து ஒவ்வொரு டப்பா வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து என்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த கயிறு வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க. கையில் கட்டுற கயிறு தான். கையில் கட்டுற கயிறு ரெண்டு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரெண்டு கயிறு வாங்கியிருந்தேன்.
அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருந்தேன்னா அந்த பிரேஸ்லெட் ஃப்ரெண்ட்ஸ், நேபாள் பாப்பா போடுறதுக்காக வாங்கியிருந்தேன். பட் அக்கா வந்து நேபாள் போகிறதுக்கு இன்னும் 6-7 மாதம் இருக்குது. ஸோ அக்கா வந்தும் திரும்ப எல்லாரும் சேர்ந்து கனகப்பட்டி போகுமா போக மாட்டோமான்னு தெரில, பார்ப்போம். இந்த 2 பிரேஸ்லெட் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாக்காக. அதுக்கப்புறம் இந்த பூஜை சாமானில் வந்து இந்த தண்ணி பாட்டில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூஜை சாமானில் வந்து ஜூஸு, தண்ணி பாட்டில் என்னமோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ பூஜை சாமான்லாம் வாங்கிக்கிட்டு இந்த தண்ணி பாட்டில் மட்டும் ரிட்டர்ன் கொடுத்தாங்க. இது வந்து நான் குடிக்க போகிறதில்ல, அப்படியே வச்சுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன், அப்படியே வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி பாட்டில் ஒன்று வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கும் பாப்பாக்கும் $2 வச்ச கயிறு, கழுத்தில் கட்டுற கயிறு வாங்கியிருந்தேன். பாருங்கள் ஃபோட்டோ தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பிளர் அடிக்குதா தெரியுதான்னு எனக்கு தெரில. பாருங்கள் கிளியராக தெரியுதா, பிளர் அடிக்குதான்னு தெரில. ஸோ 2 கயிறு வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், டாலர் வச்ச கயிறு. இது வந்து ரிஷப்க்கு வந்து கட்டி விடணும். அது வந்து நான் தனியாக வீடியோ எடுக்கிறேன். இந்த பச்சை கலர் கயிறு டாலர் வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இது வந்து ஒன்று 20 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடி வந்து நான் வண்டியில் ஒட்டுறதுக்காக நான் ஸ்டிக்கர் வாங்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி வாங்குங்கன்னு சொன்னேன். பாருங்கள் இந்த ஒரு ஸ்டிக்கர் அழகாக இருக்கா? வண்டியில் முன்னாடி அதுக்கப்புறம் பேக் சைட்லாம் ஒட்டுறேன்னு சொன்னார். அதுவும் வந்து நான் தனியாக வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்டிக்கர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர். எல்லாம் கசங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், தலைகீழ காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர், இது வந்து வண்டியில் ஒட்ட போகிறாராம். நான் தனியாக வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ஒரு ஸ்டிக்கர் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டிக்கர்லாம் எவ்வளோன்னு தெரில. டோட்டல் வந்து 275 ருபீஸ் வந்து பே பண்ணோம். அதுக்கப்புறம் ரிஷப் டேடி ஆசையாக வாங்கின கீ செயின் பாருங்கள். நம்ம சத்குரு சித்தர் ஐயாவுடைய ஃபோட்டோ வச்ச இது கீ செயின். இதில் வந்து வண்டி சாய் வந்து போட போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு ரிஷப் டேடி. இது வந்து ஒரு கீ செயின் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது பாருங்க.
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் டேடி வந்து கேலண்டர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னார். நான் வந்து கேலண்டர் வேண்டாம், ஃபோட்டோவாக வாங்கிக்கலாம்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஃபோட்டோஸ் இருந்துச்சு. பட் எனக்கு இந்த ஃபோட்டோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ரேட் வந்து 100 ருபீஸ். செம்ம குவாலிட்டியாக இருக்குது ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவங்களை வந்து மூட்டை சாமியார் அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம். மூட்டை தூக்கிறதுனால வந்து மூட்டை சாமியார் அப்படின்னு சொல்லுவாங்களாம், மூட்டை சாமின்னு சொல்லுவாங்களாம். வீடியோஸ்லாம் பாருங்கள். கனகம்பட்டி சித்தரையான் வீடியோஸ் வந்து நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறையா வீடியோஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். நாங்கள் வந்து போயிட்டு வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் எப்போ போக போகிறோன்னு தெரில. என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபோட்டோ எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கா, சூப்பராக இருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கியிருந்தேன். டோட்டல் வந்து 275 ருபீஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் வாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நாங்கள் வந்து தங்கின ரூம், அதுக்கப்புறம் சாப்பாட்டு செலவு எல்லாமே சேர்த்து 4500 ரூபா வந்து செலவாச்சு. ஸோ டோட்டல் வந்து 6500 கொண்டு போனோம். 4500 ரூபா செலவாச்சு. அதுக்கப்புறம் 1500 வந்து பேலன்ஸ் மிச்சம் வந்துச்சு. அதுக்கப்புறம் கோயில், என்னோடய பேரில் வந்து கோயிலில் வந்து 200 ரூபா டொனேஷன் பண்ணோம். அந்த மாதிரி உள்ள சாமிக்கு வந்து காசு அந்த மாதிரி கொடுப்பாங்களே, உண்டியலில் காசு அந்த மாதிரி, அதெல்லாம் எவ்வளோ ஆச்சுன்னே தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோட்டோ தான் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ஃபோட்டோ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஐயாவுடைய ஃபோட்டோ நல்லா இருக்கா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறேன். பாய்.